இயல் இரண்டு. உரைநடை. செம்மொழி. பாடம் அறிமுகம். தன் உள்ளத்தினின்று தோன்றும் அனைத்தையும் மெய்ப்பாடு மூலம் தெரிவிக்க இயலாத காரணத்தால் அதனை வெளிப்படுத்த உதவும் கருவியே மொழியாகும். வாழ்க்கை மதிப்பு. மொழியின் சிறப்புகளை அறிதல். மொழியின் தோற்றம். மனிதன் தன் உள்ளத்தில் தோன்றிய கருத்துக்களை பிறருக்கு புலப்படுத்த மொழியை கண்டறிந்தான். மொழியை கண்டறிவதற்கு முன் தன் எண்ணங்களை மெய்ப்பாடு, சைகைகள், ஒலிகள் மற்றும் ஓவியங்கள் மூலம் தெரிவித்தான். ஆனால் தன் உள்ளத்தினின்று தோன்றும் அனைத்தையும் இவற்றின் மூலம் மட்டுமே தெரிவிக்க இயலாத காரணத்தால் நுட்பமான கருத்துக்களை தெரிவிக்க மனிதன் கண்டறிந்த கருவியே மொழியாகும். உலக மொழிகள். உலகில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன என்று மொழியறிஞர் அகத்தியலிங்கம் குறிப்பிட்டுள்ளார். தற்போது உலகில் ஆறாயிரத்து எண்ணூறு மொழிகள் உள்ளதாகவும் அவற்றுள் இரண்டாயிரம் மொழிகள் மட்டுமே உலக அளவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் மொழியியல் ஆய்வாளர்களால் கூறப்படுகிறது. இவற்றுள் எழுத்துகள் உள்ள மொழிகள் எழுநூறுக்கு உட்பட்டவை. அழிந்த மொழிகள் லத்தீன், கிரேக்கம், யவனம், எபிரேயம், எகிப்து ஆகியன. உலக மொழிகளை எல்லாம் தொடர்பு, உறவு, அமைப்பு, பிறப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் பல மொழி குடும்பங்களாக பிரித்துள்ளனர். திராவிட மொழிகள். விந்திய மலைக்கு தெற்கே உள்ள பகுதி திராவிட நாடு எனப்படும். இப்பகுதியில் பேசப்பட்ட மொழிகளை திராவிட மொழிகள் என்றனர். திராவிட மொழிகள் மொத்தம் இருபத்தி எட்டு ஆகும். அவையாவன: திராவிட மொழிகள் இருபத்தி எட்டு. தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு, கொடகு, துதம், கோத்தம், படகம், குயி, குவி, கொண்டம், கோலமி, நைக்கி, பங்கு, மண்டம், பர்ஜி, கதபம், கொந்தி, குருக்ஸ், மால்டா, பிராகுயி, இருளா, கொரகா, எருகலா, கங்கா, குறும்பா, சோழிகா. இவற்றுள் முதலில் கூறப்பட்ட தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு, கொடகு ஆகிய ஆறு மொழிகளும் இலக்கிய இலக்கண வளம் கொண்ட மொழியாதலால் திருந்திய மொழிகள் எனப்பட்டன.
ஏனைய இருபத்திரண்டு மொழிகளும் திருந்தா மொழிகள் எனப்பட்டன. இம்மொழிகளுக்குள் உள்ள ஒற்றுமை கண்டு மேனாட்டு அறிஞர் கால்டுவேல் இவற்றை திராவிட மொழியினம் என்றார். திருந்திய மொழிகளுள் தமிழ் வளமான இலக்கியமும் செம்மையான இலக்கணமும் கொண்ட தொன்மையான தனித்தன்மையுள்ள சிறந்த மொழியாகும். தமிழ் என்ற சொல்லிலிருந்துதான் திராவிட என்ற சொல் பிறந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். செம்மொழி தமிழ். தமிழறிஞர்கள் கால்டுவெல்லை போலவே தமிழ் மொழியை ஆராய்ந்தனர். சி. லக்குவனார் என்ற தமிழறிஞர் உலகில் வழங்கும் மொழிகட்கெல்லாம் முற்பட்ட தொன்மையுடையது நம் செந்தமிழ் என்றார். தமிழே உலகின் மூத்த செவ்வியல் மொழி என்று ஆய்ந்துரைத்தார் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையும் பெருமையும் வாய்ந்த இலக்கிய இலக்கண வளமிக்க நம் தமிழ்மொழி காலத்தால் அழியாத மூத்த மொழி. தனக்கேயுரிய தனித்தன்மையால் மிடுக்குடன் செம்மாண்டு செவ்வியல் மொழியாய் திகழ்கிறது. வி. கோ. சூரிய நாராயண சாஸ்திரி என்னும் தம் வடமொழி பெயரை பரிதிமாற் கலைஞர் என்று தமிழில் மாற்றியமைத்துக் கொண்ட தமிழறிஞர் தமிழ் மொழியை உயர்தனி செம்மொழி என்று வழங்கியதோடு அதனை உயர்மொழி, தனிமொழி, செம்மொழி என பிரித்து அதற்கு காரணங்களையும் விளக்கியுள்ளார். உயர்மொழி தான் வழங்கிய நாட்டின்கண் உள்ள பல மொழிகளுக்கும் தலைமையும் அவற்றிலும் மிக்க மேதகவும் உடையமையும் உள்ள மொழியே உயர்மொழி. இவ்விலக்கணத்தில் ஆராயுமிடத்து தமிழ்மொழி, தெலுங்கு, கன்னடம் முதலியவற்றுக்கெல்லாம் தலைமையும் அவற்றில் மிக்க மேதகவு உடையதாலும் உயர்மொழி என்க. தனிமொழி தான் வழங்கும் நாட்டில் பயிலும் மற்றைய மொழிகளின் உதவியின்றி தனித்து இயங்கவல்ல மொழியே தனிமொழி எனப்படும். அவ்வகையில் மற்ற மொழிகளில் உள்ள பிறமொழிச் சொற்களை பிரித்தெடுத்தால் அவை தனிமொழியாக தனித்து இயங்காது. ஆனால் தமிழ் மொழியில் கலந்துள்ள பிறமொழிச் சொற்களை பிரித்து எடுத்தாலும் அது தனித்து இயங்க வல்லது. எனவே தமிழ் மொழி தனிமொழி என்னும் பெருமை மிக்கது. செம்மொழி திருந்திய பண்பும் சீர்த்த நாகரீகமும் பொருந்திய தூய மொழி புகழ் செம்மொழியாம் என்கிறார் பரிதிமாற் கலைஞர். திருந்திய இலக்கண இலக்கிய வளங்களைக் கொண்டு கால புதுமையை பெற்ற கணினி பயன்பாட்டிற்கு ஏற்ற மொழியாக திகழும் நம் தமிழ்மொழி செம்மொழி என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை.
தமிழ் மொழியின் சிறப்புகள். உலகத்தில் உள்ள பிற மொழிகளில் எழுத்து, சொல், யாப்பு, அணி ஆகியவற்றுக்கு இலக்கணம் உண்டு. ஆனால் தமிழ் மொழியில் மட்டுமே பழந்தமிழரின் அகம் புற வாழ்க்கைக்குரிய இலக்கணத்தை கூறும் பொருள் இலக்கணம் உள்ளது. பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை ஆகியன தமிழில் தோன்றிய தொன்மையான இலக்கியங்கள். அக்கால மக்களின் காதல் வாழ்க்கையையும் வீர வாழ்க்கையையும் கொடைத்தன்மையையும் மகளிரின் மாண்பினையும் எடுத்தியம்புகின்றன. தமிழ் மொழியில்தான் அறநூல்கள் பல உள்ளன. திருக்குறள் தலையாய அறநூலாக திகழ்கின்றது. தொல்காப்பியம் தொன்மையான இலக்கண நூல். இதை போன்றதொரு இலக்கண நூல் உலகத்தில் வேறு எந்த மொழியிலும் இல்லை. தமிழில் ர, ந, ழ, ஏ, ஓ ஆகிய ஐந்தும் எழுத்துகளையும் சிறப்பு எழுத்துகள் என்பர். செம்மொழி தகுதிப்பாடுகள்: பழமை, பொதுமை, செம்மை, ஒழுங்கு, நடுநிலைமை, நிலைபேறு, அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் தன்மை, சீர்மை, எளிமை, தெளிவு ஆகிய தகுதிகளைக் கொண்ட அனைத்து தகுதிகளையும் பெற்றிருக்கிறது. சங்க இலக்கியம் கூறும் வாழ்வியல் கோட்பாடுகள். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என உலக மக்களை ஒன்றிணைத்தது புறநானூறு. செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சத்துடன் வாழ்ந்த இல்லற மாண்பினை காட்டுகிறது. குறுந்தொகை தீதும் நன்றும் பிறர் தர வாரா ஊழின் வழியே உயிர்களின் வாழ்வும் செல்வதால் பெரியோரை வியத்தலும் இலன் சிறியோரை இகழ்தல் அதனினும் இலனே என பொதுமை நெறியை எடுத்துரைப்பதோடு நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் என்னும் உயர் கருத்தையும் கூறும் புறநானூற்று கருத்துகள் வாழும் முறைமையை நமக்கு உணர்த்துகின்றன. நீர்வளம் கூறும் இலக்கியம். நீர்வளம் இல்லாத இடம் பாலைவனமாகும். பாலைவனத்தில் பயிர் விளையாது. நீர்வளம் மிக்க நாட்டில்தான் பயிரும் உயிரும் செழிக்கும். பருவமழை பொய்த்தாலும் நீர்வளத்தை பெருக்க வேண்டியது நாட்டை ஆள்வோரின் கடமை என்னும் கருத்தை உணர்த்தும் வகையில் பாண்டிய நாட்டில் வாழ்ந்த குடபுலவியனார் என்ற சங்ககால புலவர் நீரின்றமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என்னும் பாடலில் உடம்புக்கு தண்ணீர் இன்றியமையாதது. உடம்புக்கு உணவு கொடுத்தவர்கள் உயிர் கொடுத்தவர்களாவர். உணவு என்று சொல்லப்படுவது நிலமும் நீரும் ஆகும். பள்ளமான நிலத்தில் நீர் தேங்கி பரந்திருக்கும்படி நீரை நிலைத்திருக்கச் செய்தால் நன்மைகளும் பெருமைகளும் உண்டாகும். இல்லையெனில் ஆள்வோரின் பெயர் இங்கு நிலை பெறாது என்னும் கருத்தை பல்லாண்டுகளுக்கு முன் அறிவுறுத்தியுள்ளார்.
குளம் தொட்டு வளம் பெருக்கி என்று பட்டினப்பாலையும் இம்முறையைப் போற்றுகிறது.
உழவர்களைப் போற்றும் திறம்.
வெள்ளைக்குடி நாகனார் என்னும் புலவர் புலமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளிவளவனை நோக்கி, வான்முட்டும் உன் வெண்கொற்றக் கொடை வெயிலிலிருந்து உன்னை மறைப்பதற்காக மட்டுமன்று, துன்ப வெயிலால் வருந்தும் உன் குடிமக்களுக்கு நீ நிழல் தர வேண்டும் என்பதனை அறிவிக்கவே இருக்கிறது. உன் வீரர்கள் எதிரிகளைப் புறமுதுகிட்டு ஓடச் செய்து உனக்கு வெற்றியைத் தேடித் தருவதற்கு முக்கிய காரணமாக இருப்பவர்கள் நிலத்தை உழுது பயிரிட்டு கலப்பையைக் காக்கும் உழவர்களே ஆவர். அத்தகைய உழவர்களையும் அவர்களைச் சார்ந்தவர்களையும் காக்க வேண்டியது உனது கடமை. அவ்விதம் நீ செய்தால் உன் பகைவர்களும் உன் அடியை வணங்கிப் போற்றுவர் என்று பாடினார். இவ்விதம் உலகோர் அனைவரும் போற்றத்தக்க வகையில் சாதி, மத, இன வேறுபாடுகளின்றி அறச்சிந்தனையுடன் கூடிய கருத்துக்களை எங்கும் எல்லோருக்கும் எடுத்துரைக்கும் நம் தமிழ்மொழி செம்மொழி வெள்ளிடை மலையாக வெளியிடப்படுகிறது.